நம்ம ராகவத்தின் டிஃபன் சென்டருக்கு வந்தீங்கன்னா விலை குறைவாக மன நிறைவாக நல்லா சாப்பிட்டு போகலாம் இந்த வழக்கை பொறுத்தவர்களே இன்று காஞ்சிபுரம் முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் இந்த வழக்கு நடைபெற்ற குற்றம் நிரூபிக்கப்பட்டதால் இன்று தண்டனை வழங்கியுள்ளார்கள் நமது ஐயா பாவு செம்மல் ஐயா அவர்கள் இந்த வழக்கை பொறுத்தவரையிலே குண்டுத்தூர் பகுதியை சேர்ந்த அபிராமி கணவர் பெயர் விஜய் தம்பிக்கு இரண்டு குழந்தைகள் முதல் குழந்தை அஜய் ஆறு வயதை சார்ந்த அஜய் இரண்டாவது குழந்தை கார்மிகா என்ற நான்கு வயது குழந்தை இவர்களுக்கு டிக்டாக் மூலியமாக அபிராமி முதல் குற்றவாளி டிக்டாக் அபிராமிக்கு டிக்டாக் மூலியமாக அதாவது சமூக வலைதளங்கள் மூலியமாக அதே பகுதியை சார்ந்த இரண்டாம் குற்றவாளி மீனாட்சி சுந்தரத்துக்கும் இவருக்கும் பழக்கம் ஏற்பட்டு அதன் நாளிரவிலே தகாத உருவாக திருமணத்திற்கு மீறிய ஒரு உருவாக மாறி அதற்கு தடையாக இருந்த பிஞ்சு குழந்தைகளை இந்த தான் பெற்ற தன் அபிராமிகளே இந்த கள்ளக்காதலுக்கு இடையூறாக இருந்ததனால் அந்த குழந்தைகளை நஞ்சு கலந்த மாத்திரைகளை பாலிலே கலந்து ஆஹ் கொலை செய்திருக்கிறார் அது இரண்டாம் குற்றவாளியின் தூண்டுதலின் பேரிலே முதல் குற்றவாளியான அபிராமி அந்த கொலையை சேர்ந்திருக்கிறார் இது இந்த வழக்கு காஞ்சிபுரம் மாவட்ட நீதிமன்றத்திலேயே நடைபெற்றது அதிலே நாங்க வந்து அரசு தரப்பு சாட்சிகளாக இருபத்தி சாட்சிகளை நாங்க விசாரணை செய்திருக்கிறோம் சந்தேகத்திற்கு இடமில்லாமல் அரசு தரப்பு சாட்சிகள் நிரூபிக்கப்பட்டதால் குற்றம் நிரூபிக்கப்பட்டதால் இந்து ஐயாவர்கள் மாவட்ட நீதிபதி ஐயா பாவு செம்மல் ஐயாவர்கள் இந்து முதல் குற்றவாளியான அபிராமிக்கும் இரண்டாம் குற்றவாளி மீனாட்சந்தரத்திற்கும் இறுதி மூச்சு வரை சிறை தண்டனையும் வரை அதாவது வரை அயல் தண்டனையும் இரண்டு பேருக்குமே வழங்கி அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு தலா பதினஞ்சாயிரம் பதினஞ்சாயிரம் கொடு ஃபைன் விதிச்சிருக்காங்க அதை கட்ட தவறினால் மூன்று ஆண்டு வந்து சிறை தண்டனை இதனால் என்னன்னா இந்த வருங்காலத்தில் வர எல்லாருக்குமே வந்து ஒரு விழிப்புணர்வா இருக்கும் இந்த இந்த சிறப்பான சிறப்பான தீர்ப்பு தீர்ப்பு வந்து வந்து ஐயா கொடுத்த தவறு மாதிரி மாதிரி வந்துட்டு தொடர்புனால தவறான கொலை கொலை அதற்கு எதிர்ப்பாக இருக்கும் ஒரு நல்ல தீர்ப்பு இன்னைக்கு ஐயா செக்ஷன் த்ரீ த்ரீ நாட் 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 டூ டூ ஒன் ஒன் டுவெண்ட்டி நைன் ஒரு ஒரு பிரிவுக்கும் கீழ் ஆயுள் தண்ணை கொடுத்துருக்காங்க அதான் சாகம் வரை இறுதி மூச்சு வரை சிறை தண்ணி கொடுத்துருக்காங்க பதினஞ்சாயிரம் ஃபைன் கொடுத்துருக்காங்க அது மட்டும் இல்லாமல் அதை கட்டத்தவறதுனால கடுங்காவல் தண்டனை மூன்று ஆண்டுகள் கொடுத்துருக்காங்க ஐயாவர்கள் ஆயில் மூன்று ஆ மூன்று ஆயில் தண்ணை ஓகே ஓகே முன்னாடி முன்னாடி ஓ 국민의동 <laughs> 참 <laughs> स्क्याड